பொதுக்குழு கூட்டத்திலே மிகவும் சிறப்பான முறையிலே இதுவரை நடந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு முத்தாய்ப்பாக மிகவும் சிறப்பாக தெல்ல தெளிவாக தனது மனதில் என்ன நினைக்கிறோமோ அந்த கருத்துக்களை பதிய வைக்க இருக்கின்ற நமது பேரமைப்பின் பெருமைக்குரிய தலைவர்களே, நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த அற்புதமான ஒரு பொதுக்குழு கூட்டத்தை தலைமை ஏற்று நடத்துவதோடு இல்லாமல் தலைவர் நின்று கொண்டே அடுத்து யாரை எப்படி அழைக்க வேண்டும் என்பதை பற்றியும் நேற்றில் இருந்து ஆட்சி மன்ற குழு கூட்டத்தில் இருந்து இன்று வரை நிற்காமல் நமது ஆற்றல் மிகு பொதுச் செயலாளருடைய கண் அசைவிலே பம்பரமாக பணியை நிறைவேற்றுகின்ற திருச்சி மண்டலத்திற்கு உட்பட்ட அனைத்து நிர்வாகிகளையும் முதலிலே வணங்கி, நின்றால் வரி, நிமிர்ந்தால் வரி, உண்பதற்கும் வரி, உறங்குவதற்கும் வரி, உப்புக்கும் வரி, அரிசிக்கும் வரி என தொடர்ந்து வரி மேல் வரி விதித்து ஒரு வரி பயங்கரவாதத்தை இந்திய தேசத்திலே உருவாக்கி ஒரு வணிகர் 18 மணி நேரம் உழைக்கின்றார் என்று சொன்னால் அதிலே 15 மணி நேரம் வரிகளுக்காகவே அவன் உழைக்க வேண்டியது இருக்கிறது. அந்த வரி பயங்கரவாதத்தை எதிர்த்து இந்திய அளவிலே வணிகர் அமைப்புகள் இருந்தாலும் கூட அனைத்து மாநிலங்களிலும் மௌனமாக அல்லது வரிகளை ஏமாற்றியோ அல்லது வரிகளை முறையாக செலுத்தாமலோ இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சுதந்திர போராட்டத்திலே யார் எந்த நிலையிலே இருந்தாலும் தமிழகத்திலே இருக்கின்ற சுதந்திர போராட்ட தியாகிகள் தான் இந்திய தேசம் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக கங்கணம் கட்டி நன்கு திட்டமிட்டு அந்த சுதந்திர போராட்டத்தை ஒரு சரியான பாதையிலே கொண்டு சென்று நமது தேசம் விடுதலையாக பாடுபட்டார்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அதே வழியிலே தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு ஒரு இமாலய சாதனை படைக்கக்கூடிய நமது பேரமைப்பினுடைய தலைவர் தலைமையிலே கடந்த 11ஆம் தேதி 18% GST வரியை உடனடியாக மத்திய அரசு திரும்ப பெற்றே ஆக வேண்டும் என்பதை பற்றியும், அதனைத் தொடர்ந்து மாநில அரசுகளால் வணிகர்களுடைய வாழ்வு சிறக்க போடப்பட்ட பல்வேறு வரி விகிதங்களை கண்டிப்பாக திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லி தமிழகத்திலே அனைத்து தலைநகரங்களிலே மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டத்தை எதிரே இருக்கின்ற நிர்வாகிகள் தலைமையேற்று நடத்தினார்கள். உண்மையிலேயே மழை வானம் பொழிந்தாலும் கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாது எங்கள் வாழ்வாதாரம் காப்பதற்காக இனி ஒரு விதி செய்வோம், அதற்கு என்றும் அஞ்ச மாட்டோம் என்ற எண்ணங்களுக்கு வலு சேர்க்கின்ற வகையிலே அந்த ஆர்ப்பாட்ட அறப்போராட்டத்தை பெரும் வெற்றி பெறச் செய்த தமிழக வணிகர்களுக்கும் நமது பேரமைப்பிற்கும் இந்த தருணத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நமது மாநில தலைவர் அவர்கள் நேற்று ஆட்சி மன்ற குழுவிலே மிக தெள்ள தெளிவாக 6 மணிக்கு ஆட்சி மன்ற குழுவை ஆரம்பித்து இரவு 10 மணி வரை ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு மண்டலத்திலும் என்னென்ன பிரச்சனைகள் என்பதையெல்லாம் தெள்ள தெளிவாக கேட்டு அதற்கு அடுத்த பாதையை நாம் எப்படி அமைக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் தலைவர் ஆலோசனை வழங்கினார்கள். நிச்சயமாக இறுதியிலே அந்த ஆலோசனைகளை எல்லாம் உங்களிடம் பகிர்ந்து கொள்வார்கள். இந்த தருணத்திலே தலைநகர் டெல்லியிலே நாம் ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு முன்பாக நாம் தமிழகத்தில் இருந்து மத்திய மாநில அரசுகளை இந்த வரி பயங்கரவாதத்தை இயக்கம் போல நடத்தி நமது கடைச்சாவியை ஜிஎஸ்டி அலுவலகத்திலே ஒப்படைக்கின்ற போராட்டம் ஒரு எளிமையான போராட்டம். அவங்க கடைச்சாவியை ஒரு நாள் எடுத்துக்கொண்டு போய், யோ நான் இனிமே வியாபாரம் பண்றதுக்கு நான் ரெடியா இல்ல, வியாபாரத்தை நீ பண்ணிக்க, அதனுடைய லாபத்தொகையை எனக்கு தா என்று கூறி கடைச்சாவியை ஒப்படைக்கின்ற போராட்டம் நாம் ஜிஎஸ்டி அலுவலகத்தை எதிர்த்து கண்டிப்பாக பண்ண வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இப்ப நான் மேடையில் இருக்கும்போது எனது 2 நாளாவே நான் இங்க வந்து இந்த மேடைக்கு வர முடியாத பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள இயலாத சூழ்நிலை. என்னுடைய தம்பி மகன் ரொம்ப சீரியஸான சமயத்தில் நமது பொதுச் செயலாளர் அவர்களும் தலைவர் அவர்களுடைய ஒரு தொலைபேசியில இப்ப அவர் காப்பாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் நான் இந்த மேடையில் நின்று பேசியிருக்கேன்னா நமது தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய பொதுக்குழுவினுடைய ஒற்றுமை ஓங்கி வளர வேண்டும் என்பதற்காக இந்த பொதுக்கூட்டத்தில் நான் பேசியிருக்கேன். பேசியிருக்கும் போது எனது திருவல்லிக்கேணி பகுதியிலிருந்து குப்பைக்காக 1000 ரூபாய் அபதாரம் என்று மாநகராட்சி அதிகாரிகளால் என்போர்ஸ்மெண்ட் அதிகாரிகளால் வாகனத்தை கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிட்டு ஒரு ஆப்பிள் ஷாப்பிங் மால் என்று ரத்னா கேஃப் பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரிய கடையை ஒரு மாநகராட்சி அதிகாரி கேட்டிருக்கிறார். நான் மட்டும் அங்க இருந்திருந்தா இந்த கட்சி ஆட்சி அது இதை பத்திலாம் எதை பத்தியெல்லாம் கவலைப்பட மாட்டேன். இன்னைக்கு அந்த அதிகாரிகளை நிச்சயமாக சிறைபிடிக்கின்ற ஒரு போராட்டமாக திருவல்லிக்கேணி பகுதியிலே பண்ணியிருப்போம். இதுக்கெல்லாம் எப்படி என்ன தைரியம் வருது? இதற்கெல்லாம் தைரியம் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு. கன்னியாகுமரியிலிருந்து மெரினா கடற்கரை வரை, தலைநகர் சென்னை வரை நாம் ஒற்றுமையோடு இருப்பன்ற அந்த ஒரே காரணத்திற்காக இனிமேல் அந்த அதிகாரி பத்தி வாட்ஸ்அப்ல போட்டு விட்டேன். திருவல்லிக்கேணியிலே அந்த அதிகாரிகளுடைய வாகனம் இனிமேல் உள்ளே நுழைந்தால் கண்டிப்பாக அந்த வாகனத்தையும் அந்த வாகனத்தில் வருகின்ற அதிகாரிகளையும் கண்டிப்பாக முற்றுகையிடுவோம் என்று அவருக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருக்கேன். அதனால எதற்கு பஞ்ச வேண்டாம். இனி ஒரு முடிவு செய்ய வேண்டும். தொடர்ந்து குட்ட குட்ட குடிவோனும் முட்டாள், குனிய குனிய குட்டுவோனும் முட்டாள் என்று நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே வரி பயங்கரவாதத்தை எதிர்த்து தலைவர் அவர்களே, இனிமேல் எந்த போராட்டம் நடத்தினாலும் பொங்கி எழக்கூடிய வணிகர்களும் பொதுமக்களும் நிச்சயமாக நமது பேரமைப்பினுடைய நல்ல எண்ணங்களுக்கு வலு சேர்ப்பார்கள். அதை நோக்கி நாம் பயணிப்போம். இடி, புயல், மின்னல், எரிமலை, புயல் காற்று, பூகம்பம் வீசினாலும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய தலைவர் கரத்தை வலுப்படுத்த அனைவரும் ஒன்று கூடுவோம், வென்று காட்டுவோம். நன்றி.